இந்த விஷயத்துக்கு சொல்றேன். எது இந்த விஷயத்துக்கு இறைவன் கேட்கக்கூடிய கேள்வி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அல்லாஹு தஆலா சூரா மரியம் அறுபத்தி ஆறு தொடக்கம் அறுபத்தி ஒன்பது வரைக்கும், சூரா மரியம் அறுபத்தி ஆறு தொடக்கம் அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அல்லாஹு தஆலா சொல்றான், வயகூலுல் இன்சான், மனிதன் சொல்லுகிறான், இதா மித்து லசௌஃப உஹ்ரஜு ஹய்யா, நான் மௌத்தாகின பின்னாலும் எப்படி உயிரோட வருவேன் அப்படின்னு மனிதன் கேட்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய சிறப்பம்சமே என்ன தெரியுமா? ஒருத்தனுடைய கேள்விக்கு சான்ஸ் கொடுத்து பதில் சொல்றது. அதுதான் ஒரு ஆன்மீகத்துடைய மிக உச்சகட்டமான இடம். அது கேள்வியே தட்டி விடுறதில்லை, அது எடுக்குது, எடுத்து இதான நீ சொல்ற இதுக்குரிய பதில் என்று சொல்வது இருக்கிறது, அது முதல் இடம். அப்ப சிந்திக்கக்கூடியவங்க முதலாவது இஸ்லாத்துல தான் விடுதலையை காணணும். ஏன்? சிந்திப்பதற்கான வாசலை திறந்து இங்கே தான் என்ன செய்யுது வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னா, வயகூலுல் இன்சான், மனிதன் சொல்கிறான், இதா மித்து லசௌஃப உஹ்ரஜு ஹய்யா, நான் மரணித்தால் நான் மறுபடியும் உயிராக வெளியேற்றப்படுவேனா? என்ன கேள்வி இது, என்ன என்ன நிலைமை இது அப்படின்னு அவன் கேட்கிறான். அவன் அல்லாஹ் உடனே பதில் சொல்றான், வயகூலுல் இன்சானு இதா மித்து லசௌஃப உஹ்ரஜு ஹய்யா, இது மனிதனுடைய கேள்வி. அவலா யத்குருல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் கப்லு வலம் யகு ஷைஆ, ஏ அவனுக்கு ஞாபகம் இல்லையா, ஒன்றுமில்லாம உருவாகியது அவனுக்கு ஞாபகம் இல்லையான்னு கேட்கிறான். ஒன்றுமில்லாமல் அவள் உருவாகியது அவனுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். இவன் என்ன சொல்றான், நான் மரணித்த பின்னால திருப்பி உயிரோட வருவான். அதான் இப்ப இருக்குது பொடி, இந்த பொடியிலிருந்து உயிர் போன பின்னால திருப்பி இந்த பொடிக்கு உயிர் வருமானு தானே கேட்கிறான். அல்லாஹ் சொல்றான், அவலா யத்குருல் இன்சான், அவனுக்கு ஞாபகம் இல்லையா, நாங்க அவனை படைத்தோம் ஒன்றும் இல்லாத நேரத்தில் என்பது அவனுக்கு ஞாபகம் வரவில்லையா அப்படின்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நீ இந்த பொடியிலிருந்து உயிர் போனவரோ திருப்பி இந்த பொடிக்கு உயிர் வராது அப்படின்ற வாதத்தை வைப்பாயாக இருந்தா, நீ ஒன்றும் இல்லாத நேரத்தில் இப்படி உருவாகின இடத்துக்கு விளக்கம் சொல்லுன்றான். அதுக்கு என்ன விளக்கம்? ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியுமா? சரி, நம்ம மரணித்த பின்னால இந்த பொடியெல்லாம் இத்து போன பின்னால எங்கேயாவது ஒரு துண்டாவது கிடக்கும், ஒரு மூலையில ஒரு மண் துண்டாவது கிடக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் உருவாக்குறது லேசு, அதோட ஒப்பிட்டா எதோடு ஒன்றும் இல்லாத நேரத்தில் உருவாக்குறது இதே, அதோட ஒப்பிட்டா இது லேசு. இது உனக்கு ஞாபகம் இல்லையான்னு இதான் உன்னோட கேள்வியா இருந்தா இதான் என் பதில் என்றான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எத்தனை இடங்கள் எப்படி பதில் சொல்ற. இதுதான் இந்த விஷயம் இருக்கிறதே, இதை நன் முஸ்லிம்ஸ் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், முஸ்லீம் அல்லாஹ் சகோதரர் ஏற்றுக்கொள்ளும். அன்புள்ள சகோதரர்களை எப்பயும் புரிந்து கொள்ளணும், ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா ஏற்றுக்கொள்வார்களா என்றதை வச்சல்ல பதில். சரியா பிழையா, ஆதாரம் உள்ளதா ஆதாரம் இல்லாததா. நம்ம ஏற்றுக்கொள்ளணும்னு மட்டும்தான் பேசுறோம்னா வீட்டில் மனைவி பிள்ளையோட கூட பேசிக்க மாட்டோம். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்றாங்களா? நம்ம சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நாங்கள் எப்படி பேசுறோம்? நான் சொல்றது சரி.